இப்ப பாருங்க, வந்தோன்னு உங்க எல்லாருக்குமே மதிச்சு பொன்னாடையெல்லாம் பொத்திருப்பாங்க.
ஆ ஆமா.
பொத்துனாளா? பொன்னாடை பொத்தும் பொழுது ஒரு சில நேரத்துல சில பேருக்கு விட்டு போயிடும், மறந்துருப்பாங்க போத்துறதுக்கு. இப்ப பொன்னாடை பொத்த மறந்தாச்சு, ஐயா துண்டு போடல. துண்டு போடாத விஷயத்த துண்டு போடுங்கன்னு நேரடியா சொல்ல முடியுமா? விருந்துக்கு வந்தாலும் பத்து பேர் சாப்பிட்ட இடத்துல ஒரு ஆள் சாப்பிடாம இருப்பாங்க. எனக்கு கொஞ்சம் சோறு கொடுங்க நிறைய கேட்பாரா? நம்ம தான் அனுசரிச்சு பார்த்து சாப்பிடலையான்னு பார்க்கணும். அது போல துண்டு பொத்தாத சமயத்துல துண்டு பொத்துங்கன்றதை எப்படி ஞாபகப்படுத்தியிருக்கார் ஒரு பேச்சாளர்? அப்படி ஞாபகப்படுத்தினாரா? நம்மளுக்கு துண்டு போடலைன்ற விஷயத்த அவர் நாசுக்கா சொல்லியிருக்காப்ல. நான் பல்வேறு மேடைகளை கண்டதுண்டு, பார்த்ததுண்டு, சில மேடைகளுக்கு சென்றதுண்டு, பல மேடைகளுக்கு வந்ததுண்டு, நிகழ்ச்சியை கண்டதுண்டு, பார்த்ததுண்டு, சிறப்பித்ததுண்டு. துண்டுன்றோன்னு கூட்டத்தில் ஒரு ஆள் புரிஞ்சுக்கிட்டு, ஆகா துண்டை போட்டு ஒரு அழுத்த அழுத்திக்கிட்டு இருக்காரே, ஒருவேளை துண்டு கிண்டு பொத்தலையோ அப்படின்னு அதுக்கப்புறம் பொத்துற கூட்டம்லாம் இருக்கு. அதுபோல நாசுக்கா சொல்லக்கூடிய விஷயங்கள் பல இருக்கு. ஆனா இயற்கையாவே ஒரு மனிதனுக்கு கிட்டத்தட்ட நாடக உலகத்துல நீங்க எல்லாம் எத்தனை வருஷம் இருப்பீங்க? ஒரு முப்பது வருஷம் இருப்பீங்க அதிகம் வச்சா முப்பது வருட காலங்களா இருக்கீங்களே, துண்டு பொன்னாடை பொத்துறாங்க.
ம் ம்.
இந்த பொன்னாடை பொத்துறது எதுக்கு நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க?
ஒரு மரியாதை, ஒரு கௌரவப்படுத்துறது.
ரொம்ப காலமா பொத்துறாங்க. எந்த அந்த ஐயா சொல்றாரு, ஒரு மரியாதைக்காக, மரியாதைக்காக பொன்னாடை பொத்துறாங்க. ஏற்கனவே நம்ம துணியெல்லாம் போட்டுதே வர்றோம், அதுக்கு மேல ஒரு பொன்னாடை பொத்துறாங்க. அவர் சொன்னவர் மரியாதைக்கு, மரியாதைக்காக துண்டை பொத்துறான்னு எதுக்கு நினைக்கிறீங்க? எப்பயுமே ஆடையோட மூடி இருக்கிறதே மரியாதைன்னு சொல்லாம சொல்றதுக்கு தான் பொன்னாடை ஒத்துறதே. எதையுமே திறந்து காட்டினா வெளிச்சம் இல்லை. ஆக மூடி இருப்பதே மரியாதை என்ற தத்துவத்தை வெளிப்படுத்துறதுக்காகத்தே இன்ன வரைக்கும் பொன்னாடை ஒதுக்கிட்டு இருக்கான். திறந்து ஓட்டா மரியாதை இல்லை. அனைவருடைய வாழ்க்கையிலையும் பல விஷயத்துல மூடி இருப்பதுதான் சிறப்பது என்ற தத்துவத்தை உணர்த்துவதற்காக பொன்னாடை பொத்தி கொண்டிருக்கார்கள். பல பேர் பேச்சுக்காக அப்படின்னு இல்லாம பொன்னாடை பொத்தக்கூடிய வழக்கத்தை தெரிந்து பெருமை கொடுத்துக் கொண்டிருக்கார்கள்.